டிஆர்எஃப் இனிமேல் இந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்டா?
இந்த மாணிக்கம் இருக்கான் பார்த்தியாங்க, மாணிக்கம் இருக்கால, அவன் வந்து இந்த டிஆர், நான் வந்து இந்த இன்ட்ரோ கொடுக்கும் போதெல்லாம் டிஆர்எஃப்ஏ சொல்லுவேன் பார்த்தீங்களா, டிஆர்எஃப்ஏ எல்லாத்துக்கும் வணக்கங்கன்னு வேலை. அவன் வந்து சும்மா சும்மா ஃபோனை எடுத்து சும்மா சும்மா விளாக் பண்ணிட்டு இருப்பியா, என்னை ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பியா, டிஆர்எஃப்ஏ எல்லாத்துக்கும் வணக்கங்க. அவன் அதை கடைசியில் அதை சொல்லி சொல்லி பார்த்தீங்களா, எனக்கு வந்து இந்த டிஆர்எஃப்ன்றது சொன்னாலே அந்த ஞா அந்த நாய் ஞாபகம் தான் எனக்கு வருது. அதனால வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி ஆரம்பிப்போங்களா, இப்படி ஆரம்பிப்போம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆரம்பிப்போமா, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இன்ட்ரோ நீங்களா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இந்த இன்ட்ரோ பார்த்துட்டு அப்படியே சொல்லுவோம். என்ன மாதிரிடா சொல்லலாம்?
அவங்களே சொல்லட்டுமே, பாப்போம்.
சரி, இதுக்கு அறிவு இல்லை, யோசி மூளை இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கும் இல்லை, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அது சார் உங்களுக்கு இருக்கா?
சரி ஓகேக்கா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முடி வெட்ட வந்திருக்கோங்க. முடி வெட்ட வந்து கடை திறந்துருக்கும் போதே வந்தாச்சு. அந்த அண்ணன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருப்பா போய் சாப்பிட்டு மட்டும் வந்துடுறேன் எப்போ சொன்னாங்க. சாப்பாடு தானே முக்கியம், எதுக்கு உழைக்கிறீங்க, சாப்பாடு தானே, போயிட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டோம். போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மூணு பத்தாச்சுங்க. நம்ம வந்து முடி வெட்டிட்டு வீட்டில் போய் குளிச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஃபோன் வாங்க போகிறோங்க. அது என்ன ஃபோனு எவ்வளோன்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அண்ணா பார்த்தீங்கன்னா அந்தா வந்துட்டாங்க. ஆ ஹாய், இந்த அண்ணன் கடை தான் இப்போ நம்ம வந்து வெட்ட போகிறோம். எப்படி வெட்டுறாங்க நீங்களும் பாருங்கள். நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் விஸ்வான் வந்து முடி வெட்டிட்டு போனாங்க. இவன் மண்டையை பார்த்தா முடி வெட்டுற மாதிரியா இருக்குது, நல்லா பாருங்க. இங்கிட்டு இங்கிட்டு திரும்பு.
அதே முடிச்சியா?
ஆ முடி வெட்டின மாதிரி தெரில, வீட்டில் வந்து நல்லா அடி வாங்கியிருக்கேன் வழக்கம் பார்த்து கொண்டு. அதனால வந்து இந்த அண்ணன்ட்ட இப்போ கேட்டியா, ஆனால் நேற்று வந்து வெட்டிட்டு போடல, அதனால காசுலாம் தர மாட்டேன், கொஞ்சம் வந்து பாதி வெட்டிட்டு கொஞ்சம் மட்டும் வெட்டி விட்டுருக்கேன், ஆனால் காசு பத்து பைசா தர மாட்டேன்றேன்.
பாப்பா உட்காருப்பா.
அதுக்கு அண்ணனுக்கு அண்ணனுக்கு வந்து ஐஸ் வச்சுட்ருக்கேன். அது இல்லாமல் அவன் அண்ணே உங்கள் ஃபேன் செட்டு நல்லா இருக்குது அப்படின்னு ஐஸ் ஐஸ் வச்சுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த தாங்க நம்ம ஹேர் ஸ்டைலு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மாநாடு படம் மாதிரி வந்து வெட்ட சொல்லியிருந்தேன். வெட்டினாங்க, இங்கிட்டு இங்கிட்டு பண்ணாங்க. ஆனால் என் மூஞ்சிக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. அது இது கொஞ்சம் ஏதோ பரவாயில்லாமல் இருக்குது. நம்ம வந்து இப்போ முடி வெட்டியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு நம்மளுக்காண்டி காசு கொடுக்குறாரு.
சார் சார் ஏன் காசா? என் காசு இந்தாங்க, நான் கிளம்புறேன்.
அண்ணே ஓகே தானே, போயிட்டு வரோண்ணே.
ஓகேப்பா.
ஆ ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. முடியை வந்து வெட்டி விட்டாரு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் அந்த அண்ணன்ட்ட போய் என்ன சொன்னேன்னா, மாநாடு க மாநாடு படத்தில் வர சிம்பு மாதிரி வெட்டி விடுங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவரும் பார்த்தாரு, மேலே பூரா வெட்டிட்டு இருந்தார். அதுக்கடுத்து என் மூஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செட்டாகவே ஆகலைங்க. சொல்லப்போனால் ஒரே அசிங்கமாக போச்சுக்கு பாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட சைடு எப்பயும் போல் பாக்ஸை போட்டு விட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இப்படி இருக்குங்க. இது எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், முடி வெட்டு நல்லா இருக்கா இல்லையான்றது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம், நாளைக்கு என்னோட பிறந்த நாள் இருபத்தி ஒன்றாந்தேதி. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இருபதாந்தேதி நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தஞ்சாச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாந்தேதி நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சே நம்ம ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து என் பிறந்த நாளைக்கு ஒரு பிளாக் பேண்ட்டு ஒரு ஒயிட் பேண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதை போய் நம்ம தைக்கணுங்க. சொல்ல போனால் ஒரு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயாங்க.
ஆயிரரூவா எதுக்கு பிறந்தநாள் கொண்டாடலான்னு யார் ஆளுதா? ஓகேங்க, இந்த இதை போய் ஃபேண்ட்டை பார்த்தீங்கன்னா போய் தைக்கணும். தைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதை நான் போட்டு உங்கள்கிட்ட காட்டுறேங்க. இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுருவேன், நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுருவேங்க. ஓகேவா? வாங்க, அந்த இஸ்மாயிலையோ யாராச்சும் ஒருத்தனை கூப்பிட்டா அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா போய் தச்சிட்டு மட்டும் வந்துடும். ஓகேவா?
ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சுங்க. நானும் உதுமானும் அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டாளுங்க எல்லோரும் சேர்ந்துட்டு ஃபோன் வாங்க கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபேண்ட்லாம் தைச்சிட்டு புது ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நான், உதுமானு, சுல்தானு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்சங் ஸ்டோர் ரூமுக்கு வந்து வந்தாச்சு. ஷோரூமு சாரி ஸ்டோர் ரூமு என்னன்னு தெரில என்னன்னு. சரி ஓகேங்க, இந்த இந்த ஃபோன் தாங்க நம்ம வாங்க போகிறோம், Samsung S twenty three ultra. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து நாங்கள் வேறு கடைக்கு போயிருந்தோம். வேறு கடைக்கு போயிட்டு அங்கே வந்து டைம் ஒம்பதரை ஆயிடுச்சு. அப்போயே நாங்கள் கடையை க்ளோஸ் பண்ண போகிறோம்னாங்க. நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னாங்க.
ஸோ இப்போ டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தி நாலு ஆச்சுங்க. ஸோ இதுதான் என்னோடய பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு. கடைசியாக சொல்லியிருப்பேன், எத்தனை மணி போல் சொல்லியிருப்பேன்னா ஒரு ஏழு மணிக்கு, ஆ மதியானம் போல் விளாக் பண்ணிகிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். மதியானமாக சாயந்தரம் சாயந்தரமாக தெரியல, என்ன ரொம்ப ஜாம் ஆகுது இன்றைக்கின்ட்டு. சாயந்தரம் நேரம் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. ஃபோன் கடைக்கு போய் அது கேட்டுலாம் வந்தாச்சு. நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க, நைட் நேரம் வந்தால் யார் உங்கள் அப்பாவை திறந்து வச்சுருப்பாரு அப்படின்ற மாதிரி அசிங்கப்படுத்தி விரட்டி விட்டாங்க. மறுநாள் வந்து நாளைக்கு தான் போகணும். என்ன ப்ரோ?
போங்க ப்ரோ.
அதுக்கடுத்து கொடைக்கானல் பிளான் பிளான் போட்டு வச்சுருந்தோம். கரெக்டாக சனிக்கிழமை போயிட்டு நைட்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு திங்கக்கிழமை சாயந்தரம் வந்துடலான்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம்.
போய் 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 போய்.
கடைசி நேரத்தில் பெரிய ட்விஸ்ட்டு. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு தெரில, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு ஒரு நாள் முன்னாடி டைம் கேட்டிருக்காரு பால் பாண்டி ப்ரோன்ட்டு. காசு பரட்டி எடுத்துடுறேன், நீ வீட்டிலே உட்காந்து சொகுசாக சம்பாதிப்பா, நாங்கள் கஷ்டப்படுறோம், அந்த காசோட அருமை எங்களுக்கு தானே தெரியும். அதானே ப்ரோ? வெட்டியாக போய் ரெண்டாயிரரூவா செலவு பண்ணுறது. ஆனால் ஒரு ஆள்கிட்ட நான் சொல்லி வச்சுட்டேங்க, எல்லாத்துட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா வந்து செலவு பண்ண வந்து சொல்லிட்டு, அதாவது கொடுக்க சொல்லியிருந்தேன். நான் ரெண்டாயிரரூவா, பால் பாண்டி ப்ரோ ரெண்டாயிரரூவா, உதுமானு. ஆனால் எல்லாருக்காலையும் விழுந்தேங்க, அது வேறு விஷயம். மொத மொத யார் வளர்ப்புனானா உதுமானு. டேய் வண்டியில் பின்னாடி வந்து புகை வருதுடா சைலன்சரில். நான் நான் வந்து நான் வந்து வரேன்டா, ஆனால் வண்டியில் வரல, என்னை யாராச்சும் கூப்பிட்டு போகிறாங்க, கெட்ட காலத்தில் ஏதாச்சும் வந்துட்டு வேண்டான்னொன்னே கொஞ்சம் பிளான் போட்டுட்டு இருந்தேன். யார்ட்டையோ கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி கேட்டு வந்துடுவான்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். அதே மாதிரி வரேன்னு சொல்லிட்டான். அதுக்கடுத்து இஸ்மாயில் வந்து ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்லி வச்சிருக்கேன், டேய் போகிறோம்டா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அவன் என்ன பண்ணிட்டானா, இந்த நேரம் பார்த்துட்டு போண்டா போந்தா வேலைக்கு ரேபிட் ரேபிட் ஓட்டணும்னா ஒரு நாளைக்கு எண்ணூறுரூவா சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். பழக்கம் கடைசி நேரத்தில் பார்த்தா காசு இல்லை, டியூ கட்டே காசு இல்லைன்னு சொல்லிட்டான். சரி அவன் கை காலில் விழுந்து எப்படியாச்சும் அவனையும் ஒத்துக்க வச்சுட்டு கடைசி நேரத்தில் மாணிக்கம் அடுத்து ஆயிரம் ரூபா இருக்கு, ஆயிரம் ரூபா தான்டா இருக்குது, ஆயிரம் ரூபா இல்லைடா அப்படின்ட்டியான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பால் பாண்டி ப்ரோ
நான் இல்ல
நான் எங்கே தாங்க போவேன்? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்ன ஏதோ சவுண்டு கேட்குது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
மெசேஜ்
இப்போ இது இன்றைக்கி வந்து நிறையா சம்பவத்தை அனுபவிச்சுட்டேன். பிறந்தநாள் வந்து நாளைக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் இருபத்தி ஒன்றாந்தேதி என் பிறந்தநாள் அன்றைக்கி பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன். ஏன்னா மறுநாள் வந்து விலாக் வந்து நான் நம்ம மொபைல் கடைக்கு போகிறது வந்து நான் புதுசாக ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்கிறேன், ஓகேவா? இது எத்தனை நிமிஷம் வரும்னு எனக்கே தெரில. ஸோ பார்ப்போங்க. ஆனால் அது நல்லா இருந்துச்சுங்க, கேமரா குவாலிட்டிலாம் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீயை பற்றி, அடிச்சுக்க ஆளே கிடையாது எந்த ஃபோனும். பார்ப்போம் என்ன தான் நடக்குன்னு தெரில, பார்ப்போம். கொடைக்கானல் போகிறோமா போகலையான்னு யாருக்கு தெரியும்? ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, போகலாமா வேணாமா?
நான் சொல்லிட்டேன் ரெண்டு முடிவா. ஐயோ வீடியோ கட்டாகுது. இப்போ என்னாட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஆயிரம் ரூபாய் எடுக்க சொல்லிட்டாங்கன்னா நான் ஆயிரம் ரூபாய் சரி அப்படின்ட்டு கொண்டு வந்துடலாம்.
மனசே இல்லைங்க.
ஐநூறுரூபா எங்கிட்டாச்சும் பிச்சை எடுத்து வாங்கிடலாம். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அப்படி ஐநூறுரூபா தான் எடுக்கணுன்ட்டாங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நான் போக வேண்டியதுதான், எங்கேயும் போக முடியாது. அதான் நான் சொன்னதுதான், ஆயிரம் ரூபாய் வீட்டில் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம கொடை கோடைக்கு போயிடலாம்.
பார்த்தீங்களாங்க
அப்படி ஐநூறுரூபா தான் கொடுத்தாங்கன்னா திருப்பரங்குன்ற பார்க்கில் போயிட்டு ரிவ்யூ எடுத்துட்டு வந்துட வேண்டியது.
அப்படின்றீங்க. இருந்தாலுங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இருந்து பிளான் போட்டு வச்சுருந்தது.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க போங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன், போக மாட்டாங்க.
அதை எப்படி போகிறது? அதை எப்படி போகவே மாட்டோம் நம்ம. யாராச்சும் ஒரு ஆள் வந்து வரல சொன்னா கூட அப்படியே அப்படியே ட்ராப் பண்ணிட வேண்டியது அந்த பிளானை. மற்ற எல்லாரும் வரேன்ட்டாங்க, பால் பாண்டியபுரம் மட்டும்தான் வரலன்ட்டார்.
இப்ப ஆறு பேர் போறதா இருக்கு, அப்படி லைட்டா ஆறு பேர் போறதா இருக்கு. ஆனா ஆறு பேர்ல வந்து இப்ப நான் வரலன்னு சொல்லிட்டேன், அப்ப அஞ்சு பேர் போலாம் அப்படின்னா ஏன் தான் போக மாட்டாங்கன்னு தெரியல.
அது எப்படிங்க நீங்களே சொல்லுங்கள், அது ஒரு மாதிரி இருக்குமா இருக்காதா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கமெண்ட் பண்ணுங்க.
அவன் அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும், நீங்களே சொல்லுங்க. இப்ப இப்ப நீங்க பேசுங்க.
வாழ்க்கையில் ஒரு தாட்டி தாங்க நம்ம வந்து இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ண முடியும். இப்போ வந்து எனக்கு பதினெட்டு வயசு கரெக்டாக இருபத்தொன்னாந்தேதி வச்சுன்னா பதினெட்டு வயசு ஆயிரும். அவருக்கு வந்து எத்தனை வயசு ப்ரோ உங்களுக்கு?
எனக்கு இருபத்தொன்னாயிரம்.
அவருக்கு இருபத்தொன்னாயிரம். அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி தானே உங்கள் பிறந்த நாள். அதுக்கடுத்து உதுமான் வந்து அவன் செட்டில் ஆகிட்டியா, கடை ஓப்பன் பண்ணி அவன் ஒரு சைடு போயிடுவியா, இஸ்மால் ஒரு சைடு போயிடுவியா, சுல்தான் ஒரு சைடு போயிடுவியா. எல்லோரும் தனித்தனியாக போயிட்டோன்னா அடுத்து எல்லோரும் என்ஜாய் பண்ண முடியாதுங்க. கடைசியாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறது வந்து கடைசியாக அப்படி சொல்லிடக்கூடாது, தப்பு. லாஸ்ட்டாக லாஸ்ட்டு சொல்ல எப்படி ப்ரோ அதை சொல்கிறது?
தெரியல, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி விடுங்க.
எல்லாரும் மெமரிஸாக போயிட்டு வரணும் ஒரு நாளாச்சும்.
மெமரிஸ் மெமரிஸ்
போய் போகலான்னு பார்த்தா வர மாட்டேங்கிறாரு. அதை தான்டா நானும் சொல்கிறேன், வரேன் வரேன், காசு இருந்தா வரேன்.
அதான்
இதை வேற கேட்டு டார்ச்சர் பண்ணல, உன் பேரை சூசைட் பண்ணி எரிய வச்சு செத்துருவேன்.
அதேதான்
அதான்
அதேதான்.
இதே ஒருத்தன் இங்கே வாடா, டேய் உன்னோட உன் பேர் சொல்லுவோம்டா வாடா. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுதிட்டு இருக்காரு. அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரை காட்டுறேன் பாருங்க. ஸ்கிரிப்ட் பேப்பர் எழுதிட்டு இருக்காரு, ஒரு கதை வந்து எழுதிட்டு இருக்காரு. ஃப்யூச்சரில் வந்து எப்படா இருபத்தி ரெண்டாம் தேதியா?
புரியல.
நாளைக்கு தான் எடுக்க போறியா?
நாலு இருபத்தி நாலு.
என்னது இருபத்தி நாலாம் தேதி வந்து ஷார்ட் ஃபிலிம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாராம். இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்ததுக்கப்புறம் நான் லிங்க் வந்து உங்களுக்கு வந்து நான் லிங்க்கு கொடுக்குறேங்க. அப்போ வந்து நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ண பண்ணி விட்ருங்க. நல்லா தான் எடுத்திருப்பேன். ஏன்னா நான் பார்த்தேன் டைட்டில் கார்டு ஒன்று ஒன்று வேறு லெவலில் பண்ணியிருந்தேன், எனக்கும் மேலே பண்ணியிருந்தேன். கரெக்டு தானே ப்ரோ? ஆ சரி, இப்போ வந்து டைம் தம்பிக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. என்னடா அப்படியே வீட்டுக்கு போய் அவன் பேர் சொல்ல, பேர் வந்து
என் நீயே சொல்லிடுங்க ப்ரோ.
என் பேர் வந்து மகாராஜா வாங்க. சரி ஓகே.
ஏன் ப்ரோ கொஞ்சம் இதா இருக்கா? அவ்வளோ வீடு நான் நடிக்க மாட்டோம்.
சைட் டைட்
ஓ, அதனால ஒரு சியா இருக்கும்.
இல்லை, அவன் பார்த்துட்டு இருக்கேன், இவனோட எப்படி பேசிட்டு இருக்கியா அங்கே
நமக்கு மேல
என்னடா விவசாயம் கேமரா பார்த்து அப்படி பேசுறேன், அதான் நினச்சிட்டு இருந்தேன் நீ.
இல்ல ப்ரோ.
சரிங்க, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இந்த வீடியோ வந்து நான் கட் பண்ணவே மாட்டேன், ஃபுல்லாக பாருங்க. அப்படி கட் பண்ணி கட் பண்ணி நான் போடவே மாட்டேன். ஃபுல்லாக பார்த்து லைக் பண்ணிடுங்க, ஓகேவா? ஓகேங்க, பாய். இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக
இந்த வீடியோ பார்க்காம போனா ரத்தம் கக்கி சாப்பிட்டீங்க.
எங்கே சொல்லிடுங்க மறுபடியும்,
வேணாம் வேணாம், ஒரு தடவை தான் சொல்லு, அதுக்கு மேல பேசலாம் காட்டக்கூடாது.
நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
டைம் ஆச்சா இல்லையாடா?
ஆயிடுச்சுன்னா எத்தனை வாட்டி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் உங்களுக்கு. தலையை தலையை ஆட்டிக்கிட்டே நிற்கிது.
ஆ ம் போடா இல்லையா?
அட போங்கடா, டைம் ஆயிடுச்சு.
மாசுக்கே जरा खोल, जरा खोल, खोल रहा कपड़ा उठाने कौन आवाज?
Happy birthday.
Happy birthday to you.
அதான் குத்தி குத்தி வச்சுருந்தீங்க அதை.
இந்த இதை எடு,
வாடா. ஆ
குடி, எடு, வெடிக்குது.
இது எப்போ வாங்குனீங்க? இது இது எப்போ வாங்குனீங்க?
வாடா. ஆ
இப்போதான்.
இப்போ போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
அம்மா மணி ஆச்சா? ஆ சொல்லு.
இல்லை வேறு யாரையுமே
ஊது ஊது. Happy birthday to you.
Birthday to you.
Happy birthday. இவன் கோழி ஆமாம்.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா, அது வரமாட்டேங்குது.
ஆத்தி
இப்படி குளிருது, பாட்டை காய்ச்சி போட்டு விட்டுருக்கலாம்.
அவங்கள கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
யாருமே வரல.
ம்
பால் பண்ணி ப்ரோ அடிக்கிறாரு.
ம் ம்.
அதான் ப்ரோ, thank you bro. Cake ஓட்டிட்டு இருக்காங்க ப்ரோ வீட்டில். இந்த அடுத்த வருஷம் அடிச்சுப்பேன்.